மருத்துவ படிப்பில் சேர மாணவர்களிடம் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பெற்ற விவகாரத்தில் அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை எதிர்த்து எஸ் ஆர் எம் நிறுவனர் பாரிவேந்தர் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கண்மூடித்தனமாக அதிகாரத்தை பிரயோகித்து வழக்கில் குற்றம் சாட்டப்படுபவர் வங்கிக் கணக்கை முடக்கும் போலீஸ் அதிகாரிகளை சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே மீனவர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை கும்பல் கடல் வழியே படகுகளில் தப்பிச் சென்றுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் அருகே கடற்கரை கிராமம் கூத்தங்குழியில் சர்ச் திருவிழா தொடர்பாக மீனவர்கள் இரு தரப்பினராக உள்ளனர். நேற்று இரவு அஜித் என்ற மீனவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்த அதே ஊரைச் சேர்ந்த கும்பல் படகுகளில் கடலுக்குள் தப்பிச் சென்றுள்ளனர். இது குறித்து கூடங்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரளாவுக்கு கோழி இறைச்சி கொண்டு சென்ற லாரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினைந்து டன் ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே ஓட்டுநர் தப்பியோடியுள்ளார். தென்காசி அருகே ஆசாத் நகரில் குற்றாலம் போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டனர். மதுரை பதிவெண் கொண்ட ஒரு லாரியில் கோழி இறைச்சிகள் இருந்துள்ளன. போலீசார் சந்தேகத்தின் பேரில் சோதனையிட்டதில் அதன் உட்பகுதியில் முன்னூறு மூட்டைகளில் பதினைந்து டன் ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. லாரி டிரைவர் போலீஸை கண்டதும் தப்பியோடியுள்ளார். போலீசார் லாரியை பறிமுதல் செய்து அரிசி மூட்டைகளை குற்றாலம் கலைவாணர் அரங்கில் வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் ஆதிதிராவிடர் நல அலுவலக ஆர் ஐ கனிமொழி லஞ்சம் கேட்பது போன்ற வீடியோ வைரலானதை அடுத்து அவரை சஸ்பெண்ட் செய்து சேலம் மாவட்ட வருவாய் அலுவலர் மேனகா உத்தரவிட்டுள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலைக்கல்லூரி தற்காலிக பேராசிரியர்களாக பணியாற்றி வந்த சதீஷ்குமார், முரளிராஜ், அன்பரசன் மற்றும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவன ஊழியர் ராஜபாண்டியன் ஆகியோர் கல்லூரி மாணவியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறி போலீசார் அவர்களை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்ட மூவரை வால்பாறை கல்லூரி முதல்வர் சிவசுப்பிரமணியன் தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளார். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் ராஜபாண்டியன் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இது வரும் எட்டாம் தேதி வரை தொடரலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அத்துடன் சென்னையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், அதை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். இதனால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மடத்து தெருவில் ஹிந்து மக்கள் கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பத்து அடி உயரத்தில் விநாயகர் சிலை நேற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஹிந்து தர்மம் சனாதனத்தை மலேரியா, டெங்கு பரப்பும் கொசுவை போல அழிப்போம் என்று பேசினார் udhayanidhi stalin. ஆனால் சனாதன தர்மம் என்றால் அது ஹிந்து மதம்தான் என உச்சநீதிமன்றம் தெளிவாக கூறியுள்ளது. இதற்கு திராவிட இயக்க முன்னோடிகள் என்ன சொல்வர்? பழனியில் முருகன் பெயரில் நடத்திய மாநாடு ஆன்மீக மாநாடு அல்ல என்று அமைச்சர் udhayanidhi பேசினார். அந்த மாநாடு ஹிந்து விரோத மாநாடு. முருக கடவுளை வைத்து அரசியல் செய்கின்றனர். அதை உண்மையான ஹிந்துக்கள் ஏற்க மாட்டர். சனாதன ஹிந்து மதத்திற்கு எதிரி அமைச்சர் udhayanidhi. அவர் மீது எல்லா மாநிலங்களிலும் வழக்கு உள்ளது. மூத்த அமைச்சர்கள் ஹிந்து விரோத உதயநிதியின் அடிமைகள். தமிழகத்தில் மொழிக் கொள்கை தொடர்பாக படிக்கிற மாணவர்களும் பெற்றோரும் தான் முடிவெடுக்க வேண்டும். மொழிகளை பற்றி அமைச்சர் பொன்முடி பேசக்கூடாது. தமிழகத்தின் இருநூற்று தொன்னூற்று நான்கு பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்து எண்பது ஆசிரியர்கள் ஆதார் அட்டையை போலியாக வடிவமைத்து பணி பெற்றுள்ளனர். தன் துறையை கவனிக்க முடியாத திறமையற்ற திராணியற்ற அமைச்சர் பொன்முடி போன்றவர்கள் ஊழல் பேர்வழிகள். சென்னை வேளச்சேரியில் ஹிந்தி சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கும் முதல்வர் stalin மகள் நடத்தும் பள்ளியை இழுத்து மூட முடியுமா என்றும் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார். ஊழல் வழக்கில் கொல்கத்தா மருத்துவமனையின் முன்னாள் டீன் சந்தீப் கோஷ் சிபிஐயால் கைது செய்யப்பட்டதுதான் முடிவின் ஆரம்பம் என்று மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ் தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாக நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதையடுத்து ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆம் ஆத்மியுடன் கூட்டணி வைக்க காங்கிரஸ் விரும்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலுக்கான மேலும் ஆறு வேட்பாளர்கள் அடங்கிய இரண்டாவது பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ஓட்டுக்கு பணம் கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையை போபாலுக்கு மாற்றக்கோரிய மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் உயர் பதவியில் இருப்பவர்கள் உரிய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. முன்னதாக இந்த மனு மீதான விசாரணையில் டெல்லி கலால் கொள்கை தொடர்பான வழக்கில் பாரத ராஷ்டிர சமிதி தலைவர் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது குறித்து ரேவந்த் ரெட்டியின் கருத்துக்கு உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.